அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் 39வது அதிகாரம் இறைமாட்சி மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது நிர்வாகத்தின் முக்கிய குறள், ஒரு அரசன் மக்களுக்கு எப்படி காட்சி அளிக்க வேண்டும் என்று இந்த குறளில் விரிவாக குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர் அவர்கள். மக்கள் பார்ப்பதற்கு மிக எளிமையாக காட்சி அளிக்கக்கூடிய அரசனாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். கடுஞ்சொல் பேசாதவனாக இருக்க வேண்டுமா. அதே சமயத்தில் மக்களின் முறை குறைகளை கேட்கக்கூடிய எளிய வழிமுறைகளை அரசன் கையாள வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 386. காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லேனல் மீக்கூறும் மன்னன் நிலம். காணக்கூடியதற்கு எளிமையாகவும் கடுஞ்சொல் பேசாத இனிய பண்பு உடையவனாகவும் இருப்பவரை இந்த உலகம் புகழும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். திருக்குறளை நாம் தமிழ் பாடமாக படிக்காமல் வாழ்க்கை பாடமாக படித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த குறளில் மற்றவர்களை தன் வசமாக்கிக் கொள்வதற்கு இரண்டை செய்தால் போதும் என்று குறிப்பிடுகிறார். ஒன்று, இன்சொல் பேச வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மற்றொன்று, கொடை அளிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மக்களிடம் இனிமையான வார்த்தைகளை பேசி அவர்களின் தேவைகளை உணர்ந்து அரவணைத்து அன்பாக கொண்டு செல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஏன் இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 387. இன்சொல்லால் ஈத்தளிக்க வல்லாருக்கு தன் சொல்லால் தான் கண்டனை திவ்வுலகு. மக்களிடம் இனிய சொற்களை வாக்கில் வைத்து பேச வேண்டும். அவர்களுக்கு தேவையானவற்றை வழங்கி காத்திட வேண்டும். உலகம் தன் வசப்படும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். தெல்லிய மொழியின் செம்மை தெவிட்டாத இனிய நூலாம் திருக்குறள். அள்ளி பருகி பார்த்தால் ஆயிரம் மகிமைகள் உண்டு. திருக்குறளை நாம் தமிழ் பாடமாக படிக்காமல் வாழ்க்கை பாடமாக படித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமானதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அதாவது அரசன் ஒன்றை செய்ய விரும்பினால் தன்னிடம் இருந்து தொடங்க வேண்டும். முறை குறை என்று முந்தைய குறள்களில் பார்த்திருந்தோம். வலியவர்களினால் மக்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் துன்பம் ஏற்படாமல் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர் அவர்கள். அதுதான் அரசனின் கடமை. மக்களை காப்பாற்றும் அரசனை மக்கள் இறை என்று வைப்பார்களாம். அறநூல்களை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பிறப்பால் அவன் மனிதனாக இருந்தாலும் இறையாக கருதப்படும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 388. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். நீதி நெறியுடன் நடக்கும் ஆட்சியாளனை மக்கள் கடவுள் என்று குறிப்பிடுவார்கள் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். சகல பண்புகளையும் உடைமைகளையும் உடைய அரசன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்.
அதாவது அடுத்தவர்கள் பேசும் கடும் சொற்களை காது கொடுத்து கேட்கும் மனப்பக்குவம் ஒரு அரசனுக்கு அவசியம் என்று குறிப்பிடுகிறார். நாம் ஒரு முடிவை எடுப்போம், அது சரியென்று நினைத்துதான் எடுப்போம். ஆனால் அது மற்றவர்கள் பிழை என்று சொல்லும்பொழுது அதை கேட்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்காது. ஒரு அரசனுக்கு அந்த மனப்பக்குவம் மிக மிக முக்கியம் என்று குறிப்பிடுகிறார். அந்த பண்புடைமை அவசியமாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 389. செவிகைப்பச் சொற்பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு. காதை குடையக்கூடிய கடும் சொற்களை அடுத்தவர் பேசினாலும் அதை பொறுக்கும் பண்புடையாளனின் அரசைதான் மக்கள் மதிப்பர் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது அரசனிடம் இருக்க வேண்டியவை பற்றி கூறப்போகிறார். கொடை இருக்க வேண்டும், கருணை இருக்க வேண்டும், தர்மம் இருக்க வேண்டும், தளர்ந்த மக்களை பாதுகாத்தல் இருக்க வேண்டும். இந்த நான்கும் உடைய அரசன் அரசர்களுக்கெல்லாம் விளக்கு போன்றவன் என்று குறிப்பிடுகிறார். இப்படி இருந்தால் எல்லோராலும் போற்றப்படுவான், அறியப்படுவான், புகழப்படுவான் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 390. கொடையலி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையனாம் வேந்தர் கொளி. கொடை, கருணை, தளர்ந்த மக்களை பாதுகாத்தல், செங்கோல் முறை நான்கும் உடைய அரசன் அரசர்களுக்கெல்லாம் விளக்கு போன்றவன் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.